வணக்கம், நான் லக்ஷிதா. இந்த வீடியோவில் chappathikkalli பழத்தை பற்றி பார்க்கலாம். இந்த பழத்தை அவ்வளோ ஈஸியாக பறிக்கவும் முடியாது, சாப்பிடவும் முடியாது. ஆனால் அதை எப்படி சாப்பிட்லான்னு பார்க்கலாம். chappathikkalli செடி எப்பவுமே வறண்ட நிலத்தில் தான் வரும். தண்ணீர் கூட தேவையில்லை. இந்த கள்ளி செடி பூ எவ்வளோ அழகாக பிரைட்டாக இருக்குது பாருங்க. செடியில் பாருங்க எவ்வளோ முள். இதில் தான் பழம் இருக்குது. பழத்தை சுற்றி எவ்வளோ முள் இருக்குது பாருங்க. இதை பறிக்கிறது தான் கஷ்டம். எவ்வளோ பழம் இருக்குது, ஆனால் எங்களால் 5 பழத்தை தான் பறிக்க முடிஞ்சுது. அதுவும் கஷ்டப்பட்டு தான் பறிக்க முடிஞ்சுது. இதுக்கே நிறைய முள் குத்திருச்சு. காய் நல்லா பச்சையாக இருக்குது. இது பழுத்தா பிங்க் கலரில் மாறும், வெளியவும் உள்ளேயும். இந்த chappathikkalli பழம் கடையில் எங்கேயும் கிடைக்காது. உங்கள் ஊர் பக்கத்தில் எங்கேயாவது கிடச்சுன்னா கண்டிப்பாக டேஸ்ட் பண்ணி பாருங்கள். பழத்துக்கு வெளியே நிறைய முள் இருக்கும். அந்த முள்ளை கல்லில் தேய்ச்சி தேய்ச்சி முள்ளில் எடுத்துடணும். அப்புறம் பழத்தை ரெண்டாக வெட்டி உள்ளே இருக்கிற சதப்பத்தோட விதையையும் சேர்த்து சாப்பிட்லாம். இந்த பழம் நல்லா இனிப்பாக டேஸ்ட்டாக இருக்கும். சத்துக்கள் நிறைய இருக்கும், உடம்புக்கும் நல்லது. இதை சாப்பிட்டா வாய் நல்லா பிங்க் கலரில் இருக்கும். பாய், see you. நம்ம அடுத்த வீடியோலாம் பார்க்கலாம்.